அதாவது சென்னை Anna university அந்த பெண்ணுக்கு வந்துட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ இதுக்குண்டான போராட்டம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் இன்னும் படை கிடையாது. ஒவ்வொரு பக்கமும் போராட்டம் அப்படிங்கிறத நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு எஃப்ஐஆர் காப்பி எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விவகாரம் வந்துட்டு இன்னைக்கு ஒரு விட்னஸோட அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாஸ் பண்ண இந்த விட்னஸ்ல வந்துட்டு என்னென்ன இருந்துச்சு, ஸோ எப்படியெல்லாம் லீக் ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த பையன், அதாவது இந்த ஞானசேகரன், அந்த பர்டிகுலர் பர்சன் வந்துட்டு அந்த செகண்ட் பார்ட்டி கிட்ட பேசும்போது இந்த சாருக்கிட்டையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேர்டு அந்த இதை சொல்லி தான் அந்த பொண்ணு வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. ஸோ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த செகண்ட் பார்ட்டி வந்து யாரு சார் அப்படின்னு சொன்ன அந்த பர்சன் அப்படிங்கிறத வச்சு பல பக்கம் பல பேர் வந்து போராட்டம் பண்ணாங்க. ஸோ போராட்டம் பண்ணி எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எஃப்ஐஆர் காப்பி எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிறதான் பெரிய அளவுல தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் அப்படிங்கிற நடத்துற அளவுக்கு முன்ன கொண்டு வந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து எப்படி எல்லாம் லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விவகாரம் ஃபுல் விட்னஸோட வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பொண்ணுக்கு நீதி வேண்டி நம்ம தவெக தலைவர் Vijay வந்துட்டு கவர்னர் RN Ravi கிட்ட வந்துட்டு லெட்டர் பாஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுலலாம் சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. அதாவது தவெக மகளிர் அணியில வந்துட்டு பல பேர்த்த கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் Bussy ஆனந்தையும் கைது பண்ணி உள்ள வச்சாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்ல வெளியே விட்டாங்க அப்படிங்கிற ஒரு விவகாரம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு தவெக தலைவர் வந்துட்டு கண்டனம் அப்படிங்கறத தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் மேல இருக்க பயோ லிங்க்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அதாவது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்துட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து ஆளாயிட்டாங்க. ஸோ இதுக்குண்டான விட்னஸ் வந்துட்டு ஐ மீன் இது எஃப்ஐஆர் காப்பி அப்படிங்கிறது வெளியே விடக்கூடாது அப்படிங்கிறது சட்டம் ஒரு பக்கம் சொல்லுது. அந்த student தொடர்பான விவகாரம் அப்படிங்கிறது வெளியே வந்ததுதான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது இந்த பிரச்சனை, ஐ மீன் அந்த Annamalai யூனிவர்சிட்டியில நடந்த இந்த பிரச்சனை எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியாச்சு அப்படின்னா, தொழில்நுட்ப பிரச்சனைனாலதான் இதனுடைய முதல் அறிக்கை வெளியே வந்திருக்கலாம் அப்படிங்கிறத தேசிய தகவல் மையம் NIC இதுல இருந்து ஃபர்ஸ்ட் தரப்புல முன்ன வச்சிருக்காங்க. செகண்ட் ஆஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டத்துல இருந்து BNS சட்டத்துக்கு வந்து அந்த பிரிவுகளை போர்ட்டலை வந்து மாத்தும் போதுதான் இதனுடைய கசிவு வந்து அந்த இடத்துல தப்பு நடந்திருக்கலாம், அதனால வந்து அந்த போர்ட்டலை விட்டு வெளியே வந்திருக்கலாம் அப்படிங்கிறத NIC, அதாவது தேசிய தகவல் மையம், அந்த இமெயில் மூலியமா வெளியே வந்திருக்குது. இந்த பர்டிகுலர் information ஐ வச்சு அந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து லீக் ஆயிருச்சு, இது மூலியமா லீக் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், ஐ மீன் இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் இந்த எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆனதுக்கும் வந்துட்டு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் பர்டிகுலர் information ஐயும் பாஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை Annamalai university கேம்பஸ்ல 23ஆம் தேதி அந்த பெண்ணு வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க டிசம்பர் 24ஆம் தேதி. அதுக்கப்புறம் மறுநாள் தான் டிசம்பர் 24ஆம் தேதி கோட்டூர் காவல் நிலையத்துல வந்துட்டு அந்த பெண் வந்து அந்த பையன் மேல புகார் அப்படிங்கிறத அளிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த பர்டிகுலர் பர்சன் அந்த ஞானசேகரனை வந்து விசாரிக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க செகண்ட் டைம். இந்த சுச்சுவேஷன்ல தான் இந்த வழக்கு தொடர்பான அந்த மாணவிக்கும் அந்த பர்டிகுலர் பர்சன் அந்த ஞானசேகரனுக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விவரிக்கும் போது தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆனது வெளியே வந்துச்சு மீடியாவிலேயே. ஸோ அந்த இதுல வந்து அந்த பொண்ணோட இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற ஐ மீன் அந்த போட்டோவை தவிர நேமு, அவங்க ஊரு, யாரு, என்ன அப்படிங்கிற எல்லா அட்ரஸுமே அந்த எஃப்ஐஆர் காப்பில இருந்தது. மீடியாவில் லீக் ஆன ஒரு விவகாரம் தான். பாலியல் கொடுமைக்கு வந்துட்டு ஒரு பெண்ணு வந்து ஆளாகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய விட்னஸ் எந்த ஒரு பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனையும், ஐ மீன் எஃப்ஐஆர் முதற்கொண்டுமே அது எதுவுமே வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் சட்டம் சொல்லுது. ஸோ அதை மீறி வந்துட்டு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது வெளியே வந்ததுக்கு உண்டான விவரங்கள் தான் ரொம்ப பெரிய அளவில் வெளியாகவும் இதனுடைய போராட்டம் அப்படிங்கிறது ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு வந்துட்டு பெரிய அளவுல ஸ்டிமுலேட் பண்ணதுக்கு ஒரு காரணமே இதுதான். நம்ம பிஜேபி தலைவர் Annamalai வந்துட்டு தேசிய மகளிர் ஆணையத்துக்கு, அதாவது NCW, இதை தொடர்பான ஒரு லெட்டர் வந்து பாஸ் பண்ணாரு. ஐ மீன் இந்த பாலியல் குற்றத்துக்கு ஆளான இந்த பொண்ணை பத்தி அந்த பாஸ் பண்ண லெட்டர்ல என்ன இருந்தது அப்படின்னா, பிஜேபி Annamalai என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழக காவல்துறையுடைய செயல்பாடு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட நன்மதிப்பு அப்படிங்கிறத குலைக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் information. இது வந்துட்டு தனி உரிமைக்கு எதிரானது. இது மட்டும் இல்லாம சட்டவிரோதமான செயலுக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் இதனுடைய முழு பொறுப்பு யார் ஏத்துக்கணும் அப்படின்னா நம்ம டிஎன் தமிழ்நாட்டோட சிஎம் ஸ்டாலின் தான் இந்த பொறுப்பை வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிறத அவருடைய எக்ஸ் பேஜ் தளத்துல வந்துட்டு நம்ம Annamalai வந்து ட்வீட் விட்டுருந்தாரு. ட்விட்டர்ல வந்து அவருடைய தரப்பை வந்து அவருடைய எக்ஸ் பேஜ் தளத்துல ட்வீட் விட்டதுனால இதுக்கு ஆப்போனட் பார்ட்டி, அதாவது சட்டத்துறை அமைச்சர், இப்ப இருக்கிற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்துட்டு முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எந்த அடிப்படையிலுமே அரசு செயல்படலை அப்படிங்கிறத ரகுபதி வந்து முன்ன வச்சாரு. அதாவது பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்துட்டு, ஐ மீன் அந்த பாலியல் குற்றத்துக்கு ஆளான அந்த பெண்ணு வந்து டைரக்டா வந்து, ஐ மீன் லேட்டாகி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது அவங்களுடைய தப்பு. அதுக்கப்புறம் எங்களுடைய தரப்புல, அதாவது காவல்துறை தரப்புல வந்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம Annamalai க்கு வந்துட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து பதில் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் இந்த பொண்ணுக்கு நீதி வேண்டி எல்லா பக்கமும் போராட்டம் அப்படிங்கிறத கையில் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆப்போனன்ட் பார்ட்டி வந்துட்டு இதை இப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய தரப்புலையும் பெரிய அளவுல போராட்டம் அப்படிங்கிறத நடத்தினாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க ஆப்போனன்ட் பார்ட்டி. ஸோ இதுக்கு வந்துட்டு இந்த எஃப்ஐஆர் விவகாரம் இப்படித்தான் லீக் ஆச்சு அப்படிங்கிற பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனையும் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம நீதிமன்றத்துக்கு அரசு, அதாவது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைனாலதான் இந்த எஃப்ஐஆர் காப்பி அப்படிங்கிறது லீக் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத நீதிமன்றத்துல சொல்றாங்க நம்ம டிஎன் கவர்மெண்ட். அதாவது கடந்த 28ஆம் தேதி இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது. இது வந்து நீதிமன்றத்துல வாதாடும் போதுதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகவல் அறிக்கை அப்படிங்கிறத பொறுத்தளவுல பெண்கள், குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட குற்றம், இந்த மாதிரியான எல்லாத்தையுமே விவரிக்கும் போது இதனுடைய விவரங்கள் அப்படிங்கிறத கம்ப்யூட்டர்லயே சேவ் பண்ணும். ஸோ இதுக்கப்புறம் கோட்டூர்புரம் போலீசார் அங்கிருந்து தகவல் அறிக்கை அதை வந்து தயாரிச்சதுக்கு அப்புறம் தான் அதை இணையதளத்துல பதிவேற்ற அப்படிங்கிறத செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் கவர்மெண்ட் லாயர் தரப்புல நீதிமன்றத்துல வந்து வாதாடினாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதனுடைய விவரங்களை சில பேர் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சிருக்க லாயர் மூலியமா வாதாடின, நீதிமன்றத்துல வாதாடின ஒரு information இதுதான். ஸோ அந்த இடத்துல தான் அந்த ஜட்ஜு வந்துட்டு லாயரை பார்த்து கேட்குறாங்க, அதாவது எஃப்ஐஆர் அப்படிங்கிறத முடக்கிட்டீங்க, அதை எப்படி திரும்ப பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த லாயர் வந்து என்ன பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னா, தேசிய தகவல் மையத்திட்ட கேட்கும்போது இந்திய தண்டனை சட்டம் IPC இருந்து BNS சட்டம் இந்த பிரிவுக்கு வந்துட்டு போர்ட்டல்ல மாத்தும் போதுதான் தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வெளியே இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கவர்மெண்ட் லாயர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வழக்குல வந்து அந்த பெண்ணோட அட்ரஸ் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே வெளியானதுக்கு நம்ம தமிழ்நாடு காவல்துறை தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு எதிர்கட்சி, அதாவது ஆப்போனன்ட் பார்ட்டியில பிஜேபி, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம admk தரப்புல குற்றம் அப்படிங்கிறத சுமத்தி வந்தாங்க. ஸோ அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல தான் நம்ம தேசிய தகவல் மையத்துல அவங்க மேல வந்துட்டு விமர்சனம் அப்படிங்கிறது கிளம்ப ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஸோ இந்த தேசிய தகவல் மையத்துல எந்த மாதிரியான விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மாணவியோட வழக்குல எஃப்.ஐ.ஆர் அப்படிங்கறத வெளியே கசிஞ்ச இந்த விவகாரம் தொடர்பா நம்ம தேசிய தகவல் மையத்துக்கு தமிழ்நாடு அரசோட குற்ற ஆவண காப்பக உதவி காவல்துறை இயக்குனர் வந்துட்டு ADGP வந்து கடிதம் அப்படிங்கிறத ஒண்ணு எழுதுறாரு. ஸோ இதுக்கு பதில் அளிச்சுட்டு, அதாவது நம்ம தேசிய தகவல் மையத்தோட மூத்த இயக்குனர் டைரக்டர் ஐ மீன் அந்த அருள்மொழிவர்மன் அப்படிங்கிறவர் வந்துட்டு ADGPக்கு வந்துட்டு இமெயில் மூலியமா ஒரு லெட்டர் அனுப்புறாரு அவருக்கு. அந்த லெட்டரை வந்துட்டு மாநில குற்ற ஆவண காப்பகம் அதுல இருந்து SCRB அவங்க கொடுத்துருக்க அந்த பட்டியல் இப்படி பார்க்கும்போது 64, 67, 68, 70, 79 இந்த பிரிவுக்கு கீழே வந்துட்டு அந்த சென்சிட்டிவ் செலெக்ஷன் அப்படிங்கிறதுல பதிவாகிற ஃபர்ஸ்ட் information அறிக்கையை வந்துட்டு, அதாவது பொதுவெளியில வந்து யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த போர்ட்டலை வந்து நாங்க பிளாக் பண்ண போறோம் அப்படிங்கிற நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதான் அந்த லெட்டர்ல வந்து இருந்த ஒரு information. ஸோ இந்த மாணவியோட விவகாரம் தொடர்பா அந்த தேசிய தகவல் மையத்தோட டைரக்டர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டத்திலிருந்து பாரதிய நியாய சன்ஹிதாவுக்கு வந்துட்டு அந்த பிரிவுகளை ஐ மீன் அதுல இருக்கிற செக்ஷனை வந்து மாத்தும் போதுதான் migration அப்படிங்கிற தொழில்நுட்ப கோளாறுனால இது வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ வெளியே கசிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத அந்த தேசிய தகவல் மையத்தோட டைரக்டர் வந்து சொன்ன ஒரு விளக்கம். அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அந்த cctns அப்படிங்கிற அந்த தளத்துல வந்துட்டு அந்த View FIR அப்படிங்கிற அந்த பக்கத்துல சென்சிட்டிவ் கேசஸ், அதுக்கப்புறம் அதுல இருக்க உட்பிரிவு மாநில குற்ற ஆவண காப்பகத்தை வந்து சரி பண்ணுங்க அப்படிங்கிறதையும் ஒரு information வந்து வெளியே விட்டுருந்தாரு. அந்த எஃப்.ஐ.ஆர் வந்து வெளியாகும் போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல தான் அந்த crime and criminal tracking network system அப்படிங்கிற தளத்துல தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பதிவேற்றம் அப்படிங்கிறத செய்யறாங்க ஃபர்ஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல்ல இருந்து செகண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்துட்டு அந்த NIC அப்படிங்கிற அந்த தேசிய தகவல் மையம் அந்த போர்ட்டலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது தான் அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ அப்படிங்கிறது வெளியே கசிஞ்சிருக்கு. அதாவது cctns அந்த போர்ட்டல வந்துட்டு போக்சோ வழக்கு, அதுக்கப்புறம் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட மன வழக்கு, அப்புறம் தீவிரவாத வழக்கு, பெண்களுக்கு வந்து எதிரான குற்றம், இந்த மாதிரியான பர்டிகுலர் information எல்லாமே பொதுமக்கள் வந்துட்டு பார்க்க முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணி வைக்கிறது தான் அந்த cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல். ஸோ இந்த cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல் வந்துட்டு யார் யார் ஆக்சஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, விசாரணை அதிகாரி, அதாவது இந்த வழக்குல யார் யார் நியமிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த விசாரணை அதிகாரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த போலீஸ், அந்த ADGP இருக்காங்களே அந்த மாதிரியான கேட்டகரியில இருக்கவங்க இந்த போர்ட்டலை வந்து ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்துட்டு அந்த வழக்குல முதல் தகவல் அறிக்கை வெளியான அந்த டைம்ல வந்து நம்ம காவல்துறை அதிகாரி சில பேர் வந்துட்டு cctns அந்த போர்ட்டலை வந்து திரும்ப ஆய்வு பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பதான் வந்துட்டு அந்த cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டலே வந்து பிளாக் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் தான் அதை வந்துட்டு சென்சிட்டிவ் கேசஸ் அந்த சில வழக்கு குற்ற எண்களை வந்து பதிவிட்டு பார்க்கும்போது தான் அதை தொடர்பான எஃப்.ஐ.ஆர் அப்படிங்கிறத அவங்களால பார்க்க முடியல, அது பிளாக் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் போலீஸ் தரப்புல வந்து வெளியே விட்டுருக்காங்க. இந்த பொண்ணோட வழக்கு அப்படிங்கிற எஃப்.ஐ.ஆர் வந்துட்டு போர்ட்டல்ல ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்ப அதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம போலீஸ் தரப்புல விசாரணையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எஃப்.ஐ.ஆர் காப்பியை வந்து டவுன்லோட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து 11 போலீஸ் இருந்திருக்காங்க. அதுல 7ல இருந்து 8 போலீஸ் மேல சந்தேகம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு இன்னைக்கு. ஸோ அந்த விவகாரத்துல வந்துட்டு ஐடி சட்டப்பிரிவு 67A அதுக்கப்புறம் 77 இந்த குற்றப்பிரிவு வழக்குல வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த 7ல இருந்து 8 போலீஸ் மேல. ஸோ இந்த பிக்சர்ல பாத்துக்கிட்டு இருக்கிறதான் நம்ம தேசிய தகவல் மையம் டைரக்டர், ஐ மீன் அந்த இந்திய தண்டனை சட்டத்துல இருந்து பாரதிய நியாய சன்ஹிதாவுக்கு அப்படிங்கிற அந்த பிரிவுகளை வந்து போர்ட்டல வந்து மாற்றும் போது தொழில்நுட்ப கோளாறு சிக்கல்ல ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த படத்து மூலியமா காட்டப்படுற ஒரு பிக்சரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல் வந்துட்டு எப்படி இயங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ வந்து ஒருத்தவங்க வந்து குற்றம் பண்ணிட்டாங்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் போறோம். அங்கே வந்துட்டு இவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க எஃப்.ஐ.ஆர் எப்படி ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாமே ஹேண்ட் ரிட்டன்ல எழுதி அவங்கள்ட்ட சைன் வாங்கி இவங்க மேல புகார் அளிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு விட்னஸ்க்காக எழுதுவாங்க எஃப்.ஐ.ஆர் ஃபைல் பண்றதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு அந்த டெக்னாலஜிலாம் கிடையாது, அதெல்லாம் வந்துட்டு அனலாக். இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டலுக்கு மாறிட்டாங்க. எல்லாமே ஹேண்ட் ரிட்டன்ல எழுதுறதெல்லாம் இப்போ எதுவுமே கிடையாது, எல்லாம் டைரக்டா ஆன்லைன்ல ஏத்துறது தான். அந்த எஃப்.ஐ.ஆர் அப்படிங்கிறது ஆன்லைன் போர்ட்டல ஏத்துனதுக்கு அப்புறம் தான் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீதிமன்றத்துல வந்து சப்மிட் பண்ணாதான் அந்த புகார் அளிச்சவங்க மேல அந்த குற்றவாளியை வந்துட்டு கைது பண்ண முடியும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி அப்படிங்கிறது வளர்ந்து வந்துருச்சு இன்னைக்கு. ஸோ ஒவ்வொரு பர்சனுக்கு இருக்கிற ஒவ்வொரு குற்ற வழக்குக்குமே பிரத்யேக எண் அப்படிங்கறது ஒண்ணு கொடுப்பாங்க. இந்த எண்ணை வந்து cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டலை வந்துட்டு கொடுத்தா மட்டும்தான் எஃப்.ஐ.ஆர் வந்து நம்ம திரும்ப வாங்க முடியும். குற்ற எண் அப்படிங்கிறது தெரியாம போனா கூட இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த போர்ட்டல்ல வந்துட்டு அந்த புகார் வந்து யார் மேல கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய பேரை வந்துட்டு டைப் பண்ணாலே, அது மட்டும் இல்லாம அது எந்த காவல் நிலையம் அப்படிங்கிறதையும் டைப் பண்ணா கூட அந்த எஃப்.ஐ.ஆர் காப்பி அப்படிங்கிறத இன்னைக்கு எடுக்கலாம் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே. அதாவது பெண்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைகள், இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட குற்ற வழக்கு, ஐ மீன் இந்த சென்சிட்டிவ் கேசஸ் அப்படிங்கிறதுல இருந்து தகவல் அறிக்கையை தவிர மற்ற எல்லா இதையுமே மற்றவங்க யாரு வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதாவது இந்திய தண்டனை சட்டம் இதுல இருந்துட்டு BNS அப்படிங்கிற அந்த போர்ட்டலை வந்து மாத்துறதுல ஏதாவது சிக்கல் எதுவும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது IPCக்கு பதிலாக BNS அப்படிங்கிறத மாத்தி எஃப்.ஐ.ஆர் ஃபர்ஸ்ட் வந்து பதிவு பண்றாங்க. போக்சோ வழக்கு, அதுக்கப்புறம் வந்து பாலியல் குற்றமான அதுல இருக்கிற பிரிவு, அதாவது 376 இந்த பிரிவுக்கு கீழே குறிப்பிட்டாங்க அப்படின்னா இயல்பா வந்துட்டு எஃப்.ஐ.ஆர் அப்படிங்கிறத அந்த போர்ட்டலையே பிளாக் ஆயிரும். ஸோ இந்த மாணவி வழக்கான தொடர்பு அப்படிங்கிறது இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் எஃப்ஐஆர் அப்படிங்கிறது பிளாக் ஆகாம இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதும், ஸோ அதை வந்துட்டு சில பேர் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தாமோதரன் நம்ம கவர்மெண்ட் லாயர் வந்துட்டு இந்த கேள்வியை வந்து முன்ன வைக்கிறாரு. அதாவது IPC க்கு பதிலாக BNS அப்படிங்கிறதுக்கு மாத்தி ஃபர்ஸ்ட் வந்து போர்ட்டலை ஏற்றுவாங்க. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா போக்சோ வழக்கு, பாலியல் குற்றம் தொடர்பான பிரிவு, அது கீழே இருக்கிற 376, அது கீழே இருக்கிற 376 இந்த பிரிவுகளை வந்து குறிப்பிட்டாங்க அப்படின்னா இயல்பாவே எஃப்ஐஆர் அப்படிங்கிறது பிளாக் ஆயிரும் போர்ட்டலையே. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாணவி வழக்குல வந்து தொடர்பான தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பிளாக் ஆகாம இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறதையும், இதுக்கப்புறம் சில பேர் இந்த வெளியே எடுத்திருக்கலாம் அப்படிங்கறதான் பர்டிகுலரா சொல்லப்படுற ஒரு information. புகார் அளிக்கப்பட்ட அந்த student டோட விட்னஸ், ஐ மீன் அவங்களுடைய அட்ரஸா இருக்கட்டும், பர்டிகுலர் எதுவா இருந்தாலும் அதை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நடந்த துயரம் அப்படிங்கிறத ஒரு சீட்ல எழுதி கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அதாவது எழுத்துப்பூர்வமா அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப்ஐஆர்ல வந்துட்டு கட்டாயம் பதிவு செய்ய வேண்டிய நம்ம மேண்டட்டரி ஃபீல்டு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு ஆன்லைன் போர்ட்டல்ல. ஸோ அந்த போர்ட்டல்ல வந்துட்டு அதாவது யாரு புகார் அளிக்கிறாங்களோ அவங்களுடைய பெயரை வந்துட்டு அந்த போர்ட்டல்ல இன்செர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த இதுல பதிவேற்றம் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். ஸோ ஒருவேளை வந்துட்டு அந்த மேண்டட்டரி ஃபீல்டு அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணி ஆன்லைன்ல ஏத்திட்டாங்க அப்படின்னா அதை திரும்ப ரிட்டன் மறைக்கிறதுக்கு, ரிட்டன் எடுத்து மறைக்கிறதுக்கு cctns அப்படிங்கிற அந்த போர்ட்டல்ல வந்துட்டு இடமே இல்லை. ஸோ அதை வந்துட்டு ஆன்லைன் போர்ட்டலில் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அதை திரும்ப ரீடவுன்லோடு பண்ணி தான் பிரிண்ட் அவுட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை கையினால வேணா நெட்டு மூலியமா அழிக்கலாம் அப்படிங்கிறதான் தேசிய தகவல் மையத்துல வெளிப்படையாக சொல்லப்பட்ட ஒரு உண்மை. ஐ மீன் இந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது எப்படி லீக் ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் information இதுதான். ஸோ இந்த வீடியோல வந்துட்டு அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, அதுக்குண்டான பர்டிகுலர் information வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அந்த தேசிய தகவல் மையத்திலிருந்து அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.